ரிஃப்ளெக்ட் வைஸ்க்கு வணக்கம். நான் உங்கள் சுகுமாரன். பல ஹோம் டூர்ஸை பார்த்துருப்போம், கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணோம்ல, அதனால அஞ்சப்பருக்கு வந்திருக்கோம். அஞ்சப்பரோட ரெஸ்டாரண்ட் டூர் தான் பார்க்க போகிறோம். போயிடலாமா? ஓகே.
ஹாய்,
எப்படி இருக்கீங்க மேம்? நல்லா இருக்கேன் மேம். செம ஹாப்பி அஞ்சப்பருக்கு வந்தது. ஸோ பீக் ஹவர்ஸ்ல வந்திருக்கோம். ஓகே, அதனால நம்ம மேலே பேசலாமா?
Okay
Okay ma'am. So Anjappar வந்தாலே என்ன சொல்லுவாங்கன்னா, அங்கே சாப்பாடு வந்துட்டு சும்மா வெறுமனே அனுப்பிட மாட்டாங்க, வயிறு ஃபுல்லாக சாப்பாடு போட்டு தான் அனுப்புவோன்றாங்க.
இப்போ வாடை வருதா உங்களுக்கு? இது என்னப்பா புதுசா இருக்கு? நானே சாப்பிட்ருக்கேனா என்னன்னு தெரியலையே.
சைனீஸ் ஸ்பெஷலா? ஓகே.
ஓ, மொறு மொறு சூப்பர்ல, கமகமன் வாடை வருதே.
மேம் எனக்கு என்னன்னா, அதாவது நீங்க பார்க்காத ஐட்டம் கூட ஃப்ரெஷ்ஷா வந்துட்டு.
நான் பார்க்கறதுல எனக்கு வந்து போனோட கொடுத்துருப்பாங்க இவங்க. நான் இன்னைக்கு தான் பாக்குறேன்.
மேம் உங்களுக்கு இதுல எது மேம் பிடிச்சது?
எனக்கு இந்த இந்த ஐட்டம் வந்து எனக்கு போனோட கொடுப்பாங்க.
ஓகே.
இன்னைக்கு தான் நான் இப்படி பார்த்துருக்கேன். வித் போனோட வரும், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே.
நான் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறப்பெல்லாம் என்கிட்ட வந்து கஸ்டமர், நான் anjappar ஓனர்னு தெரிஞ்சால் கூட என்கிட்ட வந்து பேசுவாங்கல்ல ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணல, அவங்க சொல்லுவாங்க, மேடம் உங்கள் கடையில் மொறு மொறு சிக்கன் சூப்பராக இருக்குது மேடம் அப்படிம்பாங்க.
ஓகே.
அது ஒரு ஃப்ளேவர், செம்ம ஃப்ளேவராக இருக்குது மேடம், ரொம்ப நல்லா இருக்குன்னு இந்த இந்த சிக்கன் ரொம்ப பேர் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பிரியாணி, அதுக்கப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மசாலாவை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இது ஃபிங்கர் ஃபிஷ்ஷு. இந்த ஐட்டம் வந்து காரம் இருக்காது. இந்த மைனஸை தொட்டு சாப்பிடல சும்மா டேஸ்ட் அள்ளும்.
உங்களுக்கு ஃபேவரட் நினைக்கிறேன்.
ஆமா, எனக்கு ஃபேவரட் இது. காரம் காரம் அவ்வளவா இருக்காதா, குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
ஓகே மேம், இல்ல வேற வேற டிஷ்ஷஸ் வந்து வருஷம் வருஷம் நீங்க ஏதாவது இன்ட்ரடியூஸ் பண்ணுவீங்களா, இல்ல இருக்கிறதே நம்ம அப்படியே மெயின்டைன் பண்ணா போதும்னு நினைப்பீங்களா?
நம்ம மசாலா ஐட்டம்லாம் அதே தான் இருக்கும். பட் இப்போலாம் புதுசா வந்திருக்குல்ல நிறைய ஐட்டம்ஸ், இதெல்லாம் வந்து புதுசா ட்ரை பண்ணது. அதுக்கப்புறம் வந்து இன்னும் நிறையா வந்திருக்கு. மண்பானை பரோட்டா போட்டிருக்கோம், நூல் பரோட்டா போட்டிருக்கோம்.
ஓ ஓகே. பார்சல் வாங்கிட்டு போகணுமா?
ஆ எல்லாமே கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து சைனீஸ் ஐட்டம்ஸ் நிறையா ஆட் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
மண்பானை பிரியாணி, சுட சுட மண்பானை பரோட்டா, மேலே ஆம்லெட் இருக்கும், கீழே கிரேவி இருக்கும், அதுக்கப்புறம் மேலே பரோட்டா, அதுக்கப்புறம் அந்த மாதிரி இது சிக்கன் பீஸ் இருக்கும், மசாலா மசாலா லேயர் லேயராக இருக்கும்.
லைன்
மண்பானையில் வச்சு ஹீட் பண்ணி நல்லா சுட சுட கொடுக்குறது.
Super ma'am.
அது மட்டும் தொக்கு பிரியாணி, பானை பிரியாணி.
பட் ஆனா நீங்க சொல்லுவாங்க இப்படிலாம் இருக்கும்போது குவாலிட்டியும் அதிகமா இருக்கும், அப்புறம் ரேட்டும் அதிகமா இருக்கும்னு ஒரு பயம் இருக்கும்ல. ஆனா ரேட்டும் ரீசனபிள்
நம்ம கடை நம்ம கடை ரீசனபிளாக தான் இருக்கும்.
ம்.
நீங்கள் மற்ற கடையில் போய் சாப்பிட்றதுக்கும் நம்ம கடையில் சாப்பிட்டீங்கன்னாவே தெரியும். ரேட் ஓகேனா நம்ம எந்த எந்த பீப்புள்ஸ் வந்தாலும் நம்மளுக்கு நல்லா தரமாக கொடுக்கறதுனால தான் அஞ்சப்பர்னு தேடி வராங்க கஸ்டமர்ஸ்.
ஆமா ஆமா.
இங்கே சென்னையில் அநேகமாக டுவெண்ட்டி ஃபைவ் அவுட்லெட்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
ஆமா, டுவெண்ட்டி ஃபைவ் பிளஸ்.
ஏன்னா யாரோட கடையும் அவ்வளோவா இல்லை இல்லை டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம கடை தான் இருக்குன்னு நினைக்கிறேன் அதிகமாக சென்னையில்.
ஆமா.
ஏன்னா சென்னையில் முக்கால்வாசி பேர் நம்ம கடையில் சாப்பிட்ருப்பாங்க.
ஆமா, யா- எல்லாருமே கிராஸ் பண்ணி
அஞ்சப்பரில் சாப்பிடாதவங்க யாரும் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். வெஜிடேரியன் கூட ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் ம்
என்னோட ஃபாதர்லாம் இங்கே வந்தால் கீரை கூட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. காரக்குழம்பு மட்டும் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வெஜிடேரியன் ஹோட்டலில் போய் சாப்பிட மாட்டார்.
ம் ம்
இங்கே தான் வெஜிடேரியன் இருக்குல்ல, இங்கே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க.
ஆ.
ம், எனக்கும் நான் கூட அந்த மாதிரி சாப்பிட்ருக்கேன். நான் விரதமாக இருந்தால் கூட வெஜிடேரியன் இங்கேருந்து எடுத்துப்பேன் நான்.
ஓகே, புரியுது.
கீரை கூட்டு நம்ம ஹோம்லி ஹோம்ல எப்படி வைப்போம் அதே மாதிரி இருக்கும்.
இல்ல, இந்த மசாலா சாப்பிட்டாலுமே சில பேர் சொல்லுவாங்க, சில ஹோட்டல்ல சாப்பிட்டு நெஞ்செரிச்சலா இருக்கு, டைஜஸ்ட் ஆக மாட்டேங்குவாங்க.
ஆமா.
ஆனா இங்க சாப்பிட்டா நிறைய பேர் தான் சொல்றாங்க ஓகே எல்லாமே கிளியரா இருக்கு அப்படின்னு.
ஆமா. ஆ. ஆ, நம்மளே அரைக்கிறது ஓன் மசாலா.
ம், ம்.
மாஸ்டர் ப்ரிப்பேர் பண்ணி முத நாளே அரைச்சி வச்சிருவாங்க எல்லாமா ட்ரை மசாலாலாம்.
ஓகே.
இந்த இஞ்சி பூண்டெல்லாம் வந்து அன்னைக்கு காலையில் என்னைக்கு சமைக்கிறாங்களோ அன்னைக்கு ரெடி பண்ணி வச்சுப்பாங்க.
ம், ம்.
மெஷின்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
சென்ட்ரல் கிச்சன் போட்டுருவோம். ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ் அவுட்லெட்ஸ் இருக்குல்ல, அதனால இங்கே ஒரு டேஸ்ட்டாக இருக்குது, அங்கே ஒரு டேஸ்ட்டாக இருக்குன்னு கஸ்டமர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணு ஒரு இது மாட்டம் சொன்னாங்க.
ஆமா ஆ. ம்.
எல்லாமே செட்டிநாடு ஐட்டம் எல்லாம் பிரியாணி எல்லாமே அங்கேயே மேக் பண்ணி வந்துடும்.
ஓகே, அப்ப எல்லாத்துக்கும் பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருவீங்க, அவங்க சர்வ் பண்ற மாதிரி இருக்கும்.
அல்ல, நம்ம வந்து வேன் வச்சு எடுத்துட்டு போவாங்க.
ஓகே.
ஆமா.
அது மேம், இப்போ இந்த மாதிரி அவுட்லெட்ஸ்லாம் இருக்குல்ல மேம், இந்த மாதிரி இருபத்தஞ்சு அவுட்லெட்ஸ் இருக்கு, இன்டர்நேஷனல் நிறைய அவுட்லெட்ஸ் இருக்கு.
ஆமா.
அப்ப நீங்க அதை விசிட் பண்ணணும்ல மேம், எல்லா இடத்துலயும் வேலை கரெக்டா போதான்னு போய் நீங்க ஒரு ஓனர் தான் போய் பார்ப்பாங்க.
சார் போய் ஆனே மே- பெ- பெரும்பாலும் சார் வந்து நிறையா ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
மூவிங்லேயே இருப்பார், ரவுண்டிங்லேயே இருப்பாங்க.
ஆமாம், மாசத்துல ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் அது வெளிநாட்டில் இருக்காப்புல இருக்கும்.
ம், ம்.
இப்போ அவங்க பிரதர்ஸும் போகிறாங்க.
ம்.
அதனால கொஞ்சம் வேலை கம்மியாக இருக்குது அவருக்கு. இல்லாட்டி என்ன நான் கல்யாணம் ஆன புதுசுலலாம் வந்து அஹ், ரொம்ப ட்ராவல் பண்ணுவாங்க. மந்த்லி டூ டேஸ் தான் இங்கே சென்னையில் இருக்கா, அந்த மாதிரி கூட இருந்திருக்கு.
இப்போ கொஞ்சம் கம்மியா இருக்கு.
இப்போ அவங்க பிரதர்ஸும் இருக்கிறதுனால அவர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாரு.
ம்.
இவர் போக முடியாதப்ப அவர் கொஞ்சம் போய்ப்பாங்க, அந்த மாதிரி இருக்கு.
ஓகே, இப்போ ஒரு ஹோட்டல் பார்த்தோம்னா anjappar வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு மேம். குவாலிட்டியா இருக்கட்டும், ஆஹ் இப்ப ம- மக்களை ரிசீவ் பண்றதா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு வந்து எக்ஸாம்பிளா இருக்கு.
ம்.
இப்போ நம்ம எல்லாருமே ஒரு ஆசை இருக்கும்ல, நம்மளும் ஒரு கடை வைக்கணும், அது பண்ணணும். அதுக்கு சீக்கிரம் மந்த்ரா இருக்கா மேம்? இது நீங்க பண்ணீங்கன்னா anjappar மாதிரி ஒரு பெரிய பிராண்டா உருவாகுவீங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா மேம்?
சீக்ரெட்னா நம்மளோட மசாலாஸ் நல்லா இருக்கிறதுனால தான் அஞ்சப்பரில் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அதை வேணா சொல்லலாம் நம்ம. அது மட்டும் நம்ம இப்போ என்னோட ஃபாதர் இன்லா காலத்துலேருந்து வேலை பார்த்தாங்க. சின்ன ப பையனாக வந்திருப்பாங்க டுவெண்ட்டி இயர்ஸில். அப்போலேருந்து வேலை பார்த்தவங்க கூட இருக்காங்க நம்மக்கிட்ட.
ஓகே.
அவங்க வந்து கொஞ்சம் கற்றுக்குட்டியாக வராங்க பாருங்க மாஸ்டர்ஸ், அவங்கள ட்ரெயின் பண்ணுற விதத்தில் கூட இருக்கலாம்.
ம் ம் சூப்பர்.
ஃப்ளேவர்ஸ் எல்லாம் அதே மாதிரி மெயின்டைன் பண்ணணும்ல டேஸ்ட்டை.
ம் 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 ம்
அது மட்டும் சென்ட்ரல் கிச்சன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஜிஎம் இருப்பார், அதுக்கு கீழே வந்து இன்னொரு மேனேஜரு, மேனேஜரே ஒரு பத்து பேர் இருப்பாங்க.
ம் ம்
அவங்கெல்லாம் டேஸ்ட் பண்ணி, சார் வந்து காலையில் வந்தோடனே டேஸ்ட் பண்ணிடுவாங்க. லெவன் தேர்ட்டி டு நம்ம கடை வந்து eleven thirty to twelve o'clock வரையும் டெய்லி.
ஓகே.
த்ரீ வாரத்தில் டி த்ரீ டேஸ் மட்டும் டூ ஓ கிளாக் அந்த மாதிரி வச்சுருக்கோம்.
ம்
ஸ்விக்கி ஆர்டர் அந்த மாதிரி வரும். அப்புறம் மற்ற நாளில் வந்து twelve thirty twelve thirty மே பெரும்பாலும் டுவெல் தேர்ட்டி க்ளோஸ் ஆயிரும், இல்லை டுவெல் ஓ கிளாக் க்ளோஸ் ஆயிரும்.
okay.
பிரேக்ஃபாஸ்ட்டு கூட எல்லா கடையிலையும் போடுறோம்.
ம்
சண்டே மட்டும் போட்டிருக்கோம்.
ஓகே.
மற்ற நாள்லையும் பிளான் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆட் பண்ண போறீங்க.
ஆமாம்.
மேம், இப்போ வேஸ்டேஜஸ் வந்து நம்மளால த- கட்டுப்படுத்த முடியாது. இப்போ ஒரு நாளைக்கு வந்து ஒரு ரேஷன்ல நம்ம வந்து பண்ணுவோம், ஆனா அது மிஞ்சிரும்.
ம்
அப்போ அதெல்லாம் எப்படி மேம் ஹேண்டில் பண்ணுவீங்க? அது பெரிய ஒரு கொஸ்டினா இருக்கும்ல ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில.
ஆமாம், வேஸ்டேஜ் இருக்கும் நிறையாவே.
ம்
ஒரு நாள் வந்து இப்போ கிருத்திகை, அமாவாசை, பௌர்ணமி அந்த மாதிரி நாள்லலாம் மக்கள் சாப்பிட மாட்டாங்கல்ல, வெஜிடேரியன் தான் சாப்பிடுவாங்க.
ஆமா. ஆ. ம் ம் ம். ஆமா ஆமா.
அப்போல்லாம் நிறையாவே வேஸ்டேஜ். ஆனால் அந்த அந்த இதுக்குன்னு அதான் முத நாளே பிளான் போட்டுருவோம் நாங்கள்.
ஓ ஓகே.
இவ்வளோ தான் அன்னைக்கு, நாளைக்கு கார்த்திகை, நாளைக்கு வந்து கார்த்திகை, நாளைக்கு வந்து அமாவாசை, இந்த இவ்வளோ தான் பண்ணணும், வேணா ஆமாம் வேணா நம்ம க திருப்பி நம்ம பண்ணிப்போம், அப்படி காலி ஆயிடுச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவோம்.
ஆ. முன்னாடியே ஆ ஆ. முன்னாடியே பிளானிங் வந்துடும், ஸ்கெடியூல் கொடுத்துருவீங்க.
பிளானிங் ஆமாம் பிளானிங் இருக்குது. கா முத நாளே என்னென்ன ஆர்டர் இருக்குது, ஆர்டர்லாம் இருக்குல்ல, பார்ட்டி ஆர்டர்லாம், மேரேஜ் ஆர்டர் கூட பண்ணுறோம், பர்த்டே ஃபங்க்ஷன் ஆர்டர், எல்லா ஆர்டருமே நம்ம எடுக்கிறோம்.
ஆமா ஆமா ஆமா. ம். ஓ, அதெல்லாம் பண்றீங்களா?
ஆமாம்.
ஓகே. அப்போ உங்களுக்கு ரீச் பண்ணாலும் அதை நம்ம பண்ணி தரதுக்கு இருக்கு.
ம் ஆமாம், யார் கேட்டாலும் நம்ம இல்லைன்னு சொல்கிறது இல்லை. ஏன்னா ஊர்லேருந்து நம்ம ஒரு செ சமையலில் நிறைய பேர் வச்சுருக்கோம், அவங்களெல்லாம் வர வச்சு நம்ம என்னென்ன மாதிரி ஃபுட்டு கேட்குறாங்களோ அது மட்டும் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ம். ஓகே மேம், இப்போ நீங்க சொல்றீங்களே வேஸ்டேஜ் ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்மளுக்கு வந்து ஒரு காம்படிஷன் கண்டிப்பா இருக்கும்.
ம் ம் ம்
ஃபுட் இண்டஸ்ட்ரி வந்து டஃபஸ்ட் இண்டஸ்ட்ரி. காம்படிஷனை பாக்குறது யார் ஏதாவது சொல்ல முடியுமா? ஒரு இந்த கடைக்கு இந்த Anjappar கூட போட்டியானா இவங்க தான் அப்படின்ற மாதிரி, தரத்துலயும் சுவையிலையும் இவங்க ஈக்குவலா இருக்காங்க அப்படின்னு.
காம்ப தரத்தில் நம்ம சொல்ல முடியாது, சுவையிலையும் அது மட்டும் நம்மளை அடிச்சுக்க முடியாது.
நம்ம தான் கிங்கு. ஓகே. செம. ஆ
வேற என்ன ஜங்க் ஃபுட் அதிகமாக இப்போ சாப்பிட்றாங்கல்ல, அதை வேணால் சொல்லலாம்.
ஆமா.
மாலில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பர்கரு பீஸா தான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க.
ஓகே.
செட்டிநாடு ஐட்டம் இருக்குது.
மறந்துடுறாங்க. ஆ.
நம்ம கொரோனா காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட்டு தான், நம்ம ஃபுட்டை சாப்பிட்டே வந்து இது பண்ணவங்க.
அதிகமா.
இஞ்சி பூண்டு, அதாவது அந்த ஃப்ளேவர்ஸு, மிளகோட மிளகு தானே நிறைய பேரை காப்பாத்துச்சுன்னு சொல்லலாம்.
ஆ ஆ.
அதில் நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம இஞ்சியில் மஞ்சள் தூள் அந்த மாதிரி ஒரு கஷாயமே போட்டு கொடுத்தாங்கல்ல, அதனால நம்மளோட ஃபுட்டு வந்து அதுக்குன்னு ஒரு இது இருக்குல்ல.
ம் ம். ஆமா ஆமா ஆமா. எஸ். பட் சாப்பிட முடியாது.
டெய்லி நீங்கள் பீஸாவும் பர்கரும் சாப்பிட முடியுமா?
எஸ் எஸ். ஆமா ஆமா. Okay ma'am. Ma'am, நீங்க சமைக்கிறதுல சாருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்?
ஆ சிக்கன் குழம்பு ரொம்ப பிடிக்கும், ஃபிஷ் கறி ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
ஆ, நீங்க என்னைக்காவது அந்த ஒர்க் செக்ஷன் உள்ள போய் பார்த்துட்டு அதை நீங்க கரெக்ட் பண்றதுக்கு ஏதாவது சொல்லியிருக்கீங்களா?
ம் ம் ஆ நிறைய ஐட்டம் நான் கடைக்கு கூட வர முடியலைன்னா கூட வீட்டுக்கு எடுத்து வர சொல்லி பார்த்துட்டு கரெக்ட் பண்ணியிருக்கேன் மசாலாவெல்லாம்.
அது மாதிரி. ம் ம் ம்.
ஏன்னா நம்ம சொல்கிறோம், நம்ம வீட்டில் இருக்க மட்டுமே ஃப்ளேவர்ஸ் எல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு சிக்கன் கிரேவியெல்லாம் நானே மேக் பண்ணி மாஸ்டரை வர வச்சு வீட்டுக்கு கிச்சனுக்கு இல்லாட்டி நானே போயிட்டு மேக் பண்ணி காட்டி அதே மாட்டம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி, சாம்பார், காரக்குழம்பு இதெல்லாம் வீட்டில் பண்ணுறது மட்டும் நம்ம அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம செஞ்சு காட்டுறது உண்டு.
ம். ம். ஓகே. இப்போ அவுட்லெட்ஸே வந்து எக்கச்சக்கமா இருக்கு. இங்க சென்னையில மட்டும் இருபத்தஞ்சு இருக்கு.
ம் ஆ
அப்போ எவ்வளவு மெம்பர்ஸ் ஒர்க் பண்றாங்க உங்ககிட்ட? நீங்க எவ்வளவு பேர் சம்பளம் கொடுத்து அவ்வளவு குடும்பங்களை வாழ வைக்கிறீங்களே, பெரிய விஷயமா இருக்கும்.
ம்
அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், நம்மளால் ஒரு இப்போ நம் நம்ம என்னோட ஃபாதர் இன்லாவோட கிராமத்துக்கு பக்கத்தில் ஒரு கிராமம்.
ஓகே.
அந்த கிராமத்தில் முக்கால்வாசி பேர் நம்ம கடையில் வேலை பார்க்குறவங்க தான்.
ஓ!
ஏ சர்வெண்ட்லேருந்து ச மாஸ்டர்லேருந்து எல்லாமே வந்து அவங்க வந்து பெருமையாக பேசுவாங்க, நான் Anjappar வீடால் நம்ம வாழ்கிறோம்.
Anjappar. ஆ.
ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஒரு குடிசையில் வாழ்ந்தவங்க. அவங்கெல்லாம் இப்போ வந்து ஒரு பெரிய மாடி வீடு மாடி வீடு கட்டி அவங்க ப பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் பண்ணுற அளவுக்கு ஒரு நகை போட்டு ஒரு எவ்வளோ சீர்வரிசையெல்லாம் இருக்குல்ல, எல்லாம் பண்ணணும்ல.
ஒரு நல்ல நிலைமைக்கு. ஆ. சூப்பர். ஆமா, கண்டிப்பா.
அந்த அளவு நம்ம அவங்கள வந்து பார்த்துக்கிறதுனால தான் நம்ம கடையில் வந்து இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு நல்ல வாழ்க்கை ஒரு
அவங்களே நம்ம அந்த ஊருக்கு போனோன்னா எல்லாருமே, அம்மா உங்களாலதேம்மா நீங்கள் என் பையன் இங்கே வந்தாப்புல, சிங்கப்பூரில் இருக்காப்புல, மலேசியாவில் இருக்காப்புல, இன்னொன்று ஒரு ஒருத்தவங்க வந்து என் ஹஸ்பண்டு துபாயில் இருக்காங்க மேடம், அவங்கள உங்களால் தான் மேடம் நாங்கள் இந்த அளவு நல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்லி வாழ்த்துவாங்க.
ஆ. ம், ம். ம்.
நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும் மேடம் உங்கள் குழந்தை குட்டிங்களோட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாருக்கு தான் அந்த கிரெடிட்டெல்லாம் போகும்னு சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு துபாயில் ஆரம்பிக்கையில் நான் ரொம்ப பயப்பட்டேன். அப்போல்லாம் கல்யாணம் ஆன புதுசு.
ஆ.
ஏன்னா ஏன் நீங்கள் போகிறீங்க, என்னை விட்டுட்டு எங்கேயும் போயிடாதீங்க அப்படின்னால நான் ஸ்டார்டிங்கில் எல்லாருமே சொல்கிறது தானே.
ஆ, ஸ்டார்ட்டிங்ல இருக்கும். ஆ. ஓகே.
அப்போல்லாம் போனாங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் கூட வெளிநாட்டில் இருந்துப்பாங்க. ஏன்னா அங்கே வேலை அவ்வளோ இருக்கும்.
ஆ.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா அந்த ஊர் பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் காரம் இல்லாமல் கொஞ்சம் இனிப்பாக சாப்பிடுவாங்க.
ஆமா.
அதனால வந்து சார் இருந்து அங்கே எல்லாமே கரெக்ட் பண்ணணும்.
ம், ம்.
அதெல்லாம் பண்ணி இது பண்ணிவிட்டு செஞ்சு காட்டி மாஸ்டர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எல்லா இதுவும் பார்க்கணும்ல.
ஓகே. பக்காவா செட்டில் பண்ணிட்டு தான் வருவாரு.
செட்டில் செட்டில் ஆனோன்னு கடை செட்டில் ஆனோன்னு தான் வருவாங்க ஊருக்கே.
ஆஹா. அவ்வளோ உழைப்பாளி பயங்கரம் இல்ல மேம்?
ம் ஆமாம்.
மேம் இன்னொன்னு ஒண்ணு, இப்ப நம்ம பார்க்கும்போது எல்லா இடத்துலயும் பிளேட்டு அதுக்கு மேல கட் பண்ணி இலை வைப்பாங்க. ஆனா இங்க பார்க்கும்போது இலைய குடுத்து சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ஆமாம், அது ஒரு நம்மளோட பாரம்பரியம் இல்லை, இலையில சாப்பிட்றது.
ம். ஆமா. ஆ, ஆ.
அதை வச்சு ஆனால் நீங்கள் பிளேட்டில் சாப்பிட்றதுக்கும் இலையில வந்து சாப்பிட்றதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல.
ஆமா, ஆமா. ஸ்டைல் இருக்கும்.
ஆமாம், நம்ம சிங்கப்பூரில் கூட இலை லீஃப் வேணும்னு கேட்டாங்கன்னா லீஃபில் லீஃபை அரேஞ்ச் பண்ணிவிடுவாங்க.
அவங்க என்ன பிரிஃபர் பண்றாங்களோ அதுதான்.
ஏன்னா எல்லா ஊர்லேயும் இப்போ லீஃப் கடை இங்கேருந்து போகிற ஐட்டம் இருக்குல்ல, இந்தியாவிலேருந்து போகிற அந்த இதெல்லாம் என்ன கிடைக்குதோ அந்த மாதிரி.
ஆமா. ஓகே. Okay ma'am.
வேறு பிளேட்டு தான் எங்களுக்கு வேணுங்கிறவங்களுக்கு பிளேட்டு.
ம், ம். மேம் இப்போ பொதுவா ஒரு பிசினஸ் எடுத்தா அது கண்டிப்பா லாஸ் இருக்கும்.
ம்
அந்த லாஸ் எப்படி மேம் ஹேண்டில் பண்ணுவீங்க?
ம்
இப்போ ஏதாவது ஒண்ணு வருதுன்னு வச்சுக்கோ, கொரோனா டைம்ல எல்லா பக்கமும் மக்கள் வராம இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி அதை சரி கட்டுவீங்க மேம்?
ம் நிறையா மூணு கடை கூட நம்ம க்ளோஸ் பண்ணோமே சென்னையில், மூணு நாலு கடை க்ளோஸ் பண்ணோம்.
ஓகே. அந்த கோ கோவிட் டைம்லயா?
ஆமாம், கோவிட் டைமில்.
ஓகே.
அதுக்கப்புறம் இப்போ வாடகை ஜாஸ்தியாக இருக்குது இப்போலாம்.
ஓகே.
எல்லாமே மேனேஜ் பண்ண வேண்டியதாக இருக்குல்ல. ஆளெல்லாம் கம்மி பண்ணணும், அந்த மாதிரியெல்லாம் பண்ணி பிளான் பண்ணி தான் பண்ணுவாங்க.
ம்.
ஒரு கடை லாஸ்ட்டில் போகுதுன்னா அதை வந்து கொஞ்சம் ஆளை குறைப்போம்.
ம்.
சரி, சர்வீஸ் பண்ணுற ஆள், இது உள்ளர கிச்சனில் உள்ள ஆள், அவங்களே வச்சு எப்படி மேனேஜ் பண்ணிக்கிறாங்க. ஒரு இருபது பேர் இருந்தாங்கன்னா ஒரு பத்து பேரை வச்சா அந்த சம்பளம் கொஞ்சம் இது ஈடாகும்ல.
ம். ஓகே.
அப்புறம் வாடகை வந்து கம்மியாக கம்மியாக எப்படி கிடைக்கும், அந்த மாதிரி கம்மி பண்ணலாம்.
ம். ஓகே.
ஐட்டம்ஸ் எல்லாம் அதே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு டேஸ்ட் எதையும் கம்மி பண்ண போகிறதில்ல.
ம், ம், ம்.
எல்லாமே அந்த மாதிரி செட் பண்ணுறது தான். நம்ம லாஸ்ட்டில் போகுதுன்னா அதையும் பார்க்கணும்ல நம்ம.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால் ஐட்டம்ஸ் எல்லாம் வேஸ்ட் ஆகாமல் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்.
ஆ.
இந்த நீங்கள் சொன்னீங்க, கேட்டீங்க பார்த்தீங்களா, அந்த அமாவாசைனா நீங்கள் எப்படி இது பண்ணுவீங்க அந்த மாதிரி.
ம். ம். ஆமா. ஓகே. மேம், இப்போ அடுத்த கட்டம் நம்மளுக்கு லாங் டேர்ம் கோல் இருக்கும்ல.
ம்
அஞ்சப்பரை வந்து நான் இந்த உச்சத்துல பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல, ட்ரீம், அது என்னது மேம்?
ம் ஹைஃபையாக ஒன்று போடுவோம்.
வாவ்!
எல்லா பீப்புள்ஸும் வந்து சாப்பிட்றாப்புல.
ப்ரிஃபர் பண்ற மாதிரி இருக்கும்னு. ஆ. இப்போ
ஏன்னா நம்ம கடை நம்ம கடை டேஸ்ட்டு நீங்கள் எல்லா கடையிலையும் பார்க்க முடியாது.
கரெக்ட். ஆ.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் டேஸ்ட்டோட கொடுக்கலாம்ல. நம்ம ஃபுட்டு வேறு மாதிரி கொடுத்தோன்னா இன்னும் நிறையா பீப்புள்ஸை வந்து ரீச் பண்ணுறாப்புல இருக்கும்.
அட்ராக்ட் பண்ணும்.
அது
அண்ட் பொதுவாக இன்னொன்று ஒன்று, செலிபிரிட்டிஸ் கூட இங்கே தான் ப்ரிஃபர் பண்றாங்க. அதுதான் நாங்களே ஆச்சரியப்பட்டோம்.
ம் ஆ
ஏன்னா அவங்களே சொல்றாங்க எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பாக்குறாங்க. இப்போ நாங்க இங்க வந்தபோது கூட அவங்க தான் சொல்றாங்கன்னா, எ- எங்க வீடு மாதிரி தான் இருக்கு, மேம் கிட்ட பேசணும் பண்றோம் அப்படின்னு.
ஆ
அது எப்படி மேம் அவங்கள எப்படி கவர் பண்றீங்க? அது கவர்லாம் இல்லை அவங்களே.
ஆமாம், செலிப்ரிட்டிஸ்னால் இப்போ நிறையா ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் போகையில் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்கல்ல.
ஆ.
நிறையா அவார்டு இதெல்லாம் வாங்கியிருக்கேன்.
ஆ, ஆ.
ஒரு ஒரு ஈவெண்ட்டுக்கு போகையில் இவங்க தான் anjappar ஓனர்னு சொல்லையில் அவங்களுக்கும் ரொம்ப உங்களை பார்த்தது பெருமையாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது மேடம்.
ஆ.
சீமானர் சாரை ரீசெண்டாக பார்த்தேன்.
ஆமா.
அவங்க சொன்னாங்க, மேடம் தமிழருக்கே பெருமை மேடம், உங்களோட கடை வந்து எல்லா ஊர்லேயும் இருக்குது அப்படின்னு சொன்னார்.
ஆ. ஆமா.
அதை ஆமாம், சீமான் சார் சொல்கிற அளவு வளர்ந்துருக்கோம்.
ஒரு முத்திரை பதிச்சிருக்கு. ஆ. ம்.
அதுக்கப்புறம் நயன்தாரா மேடம், விக்னேஷ் சிவன் சாரையும் ஒரு ஈவெண்ட்டாக இல்லை, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போனப்போ பார்த்தேன்.
ம். ஒரு ஈவெண்ட்ல பாத்தீங்களா மேம்? ஓகே.
அவங்க சொன்னாங்க, யூஎஸில் அவங்க நியூயார்க்கில் அவங்க கடையில் சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது, பிரியாணி நல்லா இருந்தது, எல்லா ஐட்டமும் ரொம்ப நல்லா இருந்தது.
ஓ வாவ்! ஆ.
விஜய் சேதுபதி சாருக்கு அவங்க கூட நம்ம கடையில் வந்ததில் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம்.
ஆ. ம். ஆனா அடிக்கடி விரும்பி சாப்பிடுறாரு. ஆ.
ஆமாம், ஸ்விக்கி அந்த மாதிரி ஆர்டர்.
ஆமா, ஆமா. ஆ.
விஜய் ஆண்டனி சார் வரேன்னு சொல்லியிருக்காரு. த்ரிஷா மேடம் அது மட்டும் நான் வந்து ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருக்கேன்.
ஆ, ஆ.
நான் நீங்கள் நெக்ஸ்ட் டைம் சொல்லுங்கள் மேடம், நான் பாட் பிரியாணியெல்லாம் ரீசெண்டாக போட்டிருக்கோம், தொக்கு பிரியாணி எல்லாமே இது பண்ணியிருக்கோம், நீங்கள் சொல்லுங்கள், நான் மேக் பண்ணி மேக் பண்ணி உங்களுக்காண்டி ஸ்பெஷலாக எடுத்தாந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு.
ஆ. ஆ.
ரீசெண்டாக லோகேஷ் கனகராஜ் ஒரு மூணு தடவை வந்துட்டார் நம்ம கடைக்கு.
ஆஹா! எங்க மேம்? எந்த எந்த கடை அவுட்லெட்டுக்கு? இங்கேயா?
நுங்கம்பாக்கம் வந்தார்.
ஆஹா! ஸ்பெஷலா இருக்குமே.
அதுக்கப்புறம் அடையார் வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் வந்திருக்காரு.
Okay, okay.
நானும் அவரை பார்த்துடலாம் எப்படியாவது கடையில் நான் இல்லாத அன்னைக்கா பார்த்து அவர் வர்றாரு.
ஆ, ஆ, ஆ.
நான் ஊருக்கு போயிட்டு இருப்பேன். அப்போ தான் சொல்ல, மேடம் லோகேஷ் கனகராஜ் சார் வந்திருக்காங்க, வாங்க மேடம் அப்படிம்பாங்க.
ஆ.
எங்கே நான் எங்கடா நம்ம கிராமத்தில் இருக்கேன், எங்கே வர்றது அப்படின்னு.
எங்க நான் ஊர்ல இருக்கேன். ஆ, ஆ.
நீங்கள் நல்லா கவனிச்சுக்கங்க சாரை, மேடம் கேட்டாங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் ட்ரம்ஸ் சிவமணி சாருக்கு நம்மளோட மீன் குழம்பு, பிரியாணி, ஆமாம், அவர் கேட்டுருவார் அங்கேருந்து வரையிலே, மேடம் எங்கே இருக்கீங்க, நான் உங்கள் நுங்கம்பாக்கம் பிரான்ச்சுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு வந்து ஆமாம் இதெல்லாம் எடுத்து வச்சிருங்க மேடம், எனக்கு ஸ்பெஷலாக பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஆ. லிஸ்ட்
அவங்க வரையில ஆர்டர் பண்ணிட்டு தான் வருவாங்க. சார் வரையில வந்து நீங்கள் கவனிக்கிற மாட்டேன், யாரும் கவனிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சரி நம்மளை எதிர்பார்க்குறாங்களே, நம்மளுக்கு ஃபோன், நம்ம அவங்களே நம்மளுக்கு ஃபோன் பண்ற அளவுக்கு நம்மளுக்கு ஒரு பெருமையா இருக்கும். ரீசெண்டாக நான் ரகுமான் சாரை பார்த்தேன்.
நிறைய சொல்றீங்க.
அப்புறம் பார்த்தப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஐயோ இவருக்கு எப்படியாவது பிரியாணி போட கொடுக்க முடியாதா
சாருக்கே பிரியாணி
அப்படின்னு சொல்லி நினைச்சேன். அதை பேச முடியல, பார்த்துட்டு ஃபோட்டோ மட்டும் எடுத்தேன். நிறைய பேர் வந்து ஈவெண்ட்ஸ்க்கெல்லாம் மேடம் நீங்க வரணும் மேடம், நீங்க வந்தாதான், ஆமா நீங்க வந்தா நல்லா இருக்கும் மேடம். இப்போ வர்றப்ப கூட ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி கேட்டாங்க, மேடம் நீங்கள் என்ன வேலை இருந்தாலும் அவர்கிட்ட விட்டுருங்க மேடம், என்னோட ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் கண்டிப்பாக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்மளை பெருமையாக நினைக்கிறாங்கல்ல, மதிக்கிறாங்கன்னு சொல்லலாம்.
மதி மதிக்கிறாங்க
அந்த அளவுக்கு நம்மளை விரும்புகிறாங்க. ஏன்னா அவங்களோட அன்பு அன்புக்கு நம்ம அடிமைன்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளை ரெஸ்பெக்ட் பண்ணுறவங்கள நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணியே ஆகணும்.
கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. Thank you so much ma'am.
ரொம்ப நன்றி.
Thank you ma'am.
Reflect மீடியாவுக்கும் ரொம்ப நன்றி.